Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களே, இந்த அறிகுறிகள் நீங்கள் பழகும் பெண்ணிடம் இருந்தால் அவங்க உங்களை காதலிக்க வாய்ப்பு இருக்கும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் அனைவரும் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் பொதுவாக பெண்கள் தாங்கள் விரும்பும் ஆணிடம் நேரடியாக தங்கள் உணர்வுகளை, காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் சில அறிகுறிகள் மூலம் ஆண்களுக்கு சில செய்கைகளை வழங்குவார். மனித உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளின் மர்மத்தை தேடுவது சில நேரங்களில் கடினமான பணியாக இருக்கும். குறிப்பாக மற்ற நபர் மிகவும் வெளிப்படையாகவோ இருக்க முயற்சிக்கவில்லை என்றால் அவர்கள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வது மிகவும் கடினம். ஒவ்வொரு நபரும் அன்பை வெளிப்படுத்துவதில் தனித்துவமானவர்கள். ஆனால் சிலர் அதை ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். யாரோ ஒருவர் உங்களுக்காக தங்கள் உணர்வுகளை மறைத்திருப்பதற்கான அறிகுறிகளை புரிந்து புரிந்து கொள்வதற்கான வழிகாட்டி எந்த புத்தகத்திலுமே இல்லை. அவர் உங்களிடம் நடந்து கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. ஒரு பெண் உங்கள் மீது ஆர்வமாக இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால், சில காரணங்களுக்காக அவற்றை மறைப்பதாக நீங்கள் உணர்ந்தால் சில அறிகுறிகளை நீங்கள் கவனிக்கலாம். அவை என்னென்ன அறிகுறிகள் என்று தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிந்த பெண் அல்லது தோழி உங்களை சுற்றி பதட்டமாகவும் கவலையாகவும் இருந்தால் அது உங்கள் மீது அவளுக்கு ஆழ்ந்த உணர்வுகள் இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களை சுற்றி இருப்பதன் மூலம் அவளுடைய உணர்ச்சிகள் அவளுக்கு சிறந்ததாக இருக்கும். மேலும் நீங்கள் அருகில் இருக்கும்போது அவள் சற்று நடுக்கம், பதற்றம் அல்லது பதட்டமாக உணரலாம். இவை அனைத்தும் அவள் உங்களிடம் வெளிப்படுத்த தயங்கும் உணர்வுகளை அவள் உள்ளுக்குள்ளே வைத்திருக்கிறாள் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். வெட்கப்படுதல் என்பது உங்கள் மகிழ்ச்சி, கூச்சம் அல்லது சில சமயங்களில் மற்றவரை பார்ப்பதில் உள்ள உற்சாகத்தை வெளிப்படுத்துவதாகும். நீங்கள் அவளை பாராட்டும் போது அல்லது தனிப்பட்ட உரையாடல்களில் ஈடுபடும் போது அவள் உங்களிடம் அடிக்கடி வெட்கப்படுவதை நீங்கள் கவனித்தால் அது நட்பை தாண்டி அவள் எதையாவது உங்களிடம் உணர்கிறாள் என்பதற்கான நுட்பமான அறிகுறியாக இருக்கலாம். யாராவது உங்கள் மீது ஆழ்ந்த அக்கறை கொண்டிருந்தால் அவர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாகவும் அக்கறையுடனும் இருப்பார்கள். அவள் உங்களுக்காக உங்களுடன் தொடர்ந்து இருக்க முயற்சி செய்தால், உங்களுக்கு உதவ முன்வந்தால் அவள் உங்களை காதலிக்கலாம். உங்கள் வாழ்க்கையை பற்றிய சிறிய விவரங்களை நினைவில் வைத்திருந்தால் அவளுடைய உணர்வுகள் நீங்கள் நினைப்பதை விட ஆழமானவை என்பதற்கான அறிகுறியாக இவை இருக்கலாம். முதலில் மெசேஜ், கால் செய்வது. பல சந்தர்ப்பங்களில் ஒரு நபர் தங்கள் உணர்வுகளை வெளியில் மறைக்க முயன்றால் அவர்கள் தனிப்பட்ட முறையில் வழக்கமான தொடர்பை பராமரிக்க முயற்சிப்பார்கள். அப்படி உங்களை பெண்ணும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உரையாடல்கள், குறுஞ்செய்திகள் அல்லது அழைப்புகளை தொடங்கினால் அவள் உங்கள் மீது விருப்பத்தை கொண்டிருக்கலாம். இப்போது சொன்ன வழிகள் மூலம் அவள் உங்களுடன் இணைந்திருப்பதற்கும் அவளுடைய வாழ்க்கையில் உங்களை நெருக்கமாக வைத்திருப்பதற்கும் முயற்சி செய்யலாம்.
நீங்கள் மற்ற பெண்களுடன் பேசும்போது அல்லது மற்றவர்களுடன் நெருக்கமாக இருக்கும்போது அவள் பொறாமைப்படுகிறார்களா? உங்கள் மீது கோபத்தை கொண்டிருக்கிறாளா? பொறாமை பெரும்பாலும் மறைக்கப்பட்ட காதல் உணர்வுகளின் அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் மற்றவர்களுடன் நேரத்தை செலவிடுவதை பார்த்து அவள் பொறாமைப்பட்டால், குறிப்பாக அவள் உங்கள் மீது காதல் உணர்வுகளையும் அவள் உங்களுடன் நெருக்கமாக இருக்கவும் விரும்புகிறார்கள் என அர்த்தமாகும். தந்திரமாக இருக்கும்போது பாராட்டுக்களை வெளிப்படுத்துவது எளிதானது அல்ல. ஆனால் அவள் இன்னும் பொது மற்றும் தனிப்பட்ட முறையில் உங்களை புகழ்ந்து பாராட்டி இருந்தால் அவள் உங்களுக்கான உணர்வுகளை மறைத்து போற்றுதலின் வடிவத்தில் தன் அன்பை காட்டக்கூடும். உங்களுடன் நேரத்தை செலவிட விரும்புவாள். அதாவது ஒரு பெண் உங்களை காதலிக்கிறார் என்றால் அதை நேரடியாக உங்களிடம் சொல்லாமல் மறைமுகமாக சில செய்கைகள் மூலம் வெளிப்படுத்தலாம். அப்படி யாராவது காதல் உணர்வுகளை உங்களிடம் மறைக்கிறார்கள் என்றால் உங்களுடன் நேரத்தை செலவிட அவர்கள் அடிக்கடி சாக்குகளை கண்டுபிடிப்பார்கள். வேலைக்காகவோ பொழுதுபோக்காகவோ அல்லது சாதாரணமான ஜாலியான பயணங்களுக்காகவோ அவள் உங்களை சுற்றி இருப்பதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து தேடுகிறார் என்றால் அவள் உங்களுடன் இருக்க அதிகம் விரும்புகிறாள். உங்களிடம் தங்கள் காதலை சொல்லாமல் மறைத்து வைத்திருக்கலாம். உடல் ரீதியான தொடுதல் என்பது உங்கள் உணர்வுகளையும் மற்ற நபருக்கான பாசத்தையும் வெளிப்படுத்த மிகவும் சக்தி வாய்ந்த வழியாகும். பாசத்தின் வெளிப்படையான காட்சிகளில் அவள் ஈடுபடாவிட்டாலும் உடல் ரீதியான தொடர்பை ஏற்படுத்த நுட்பமான வழிகளை கண்டுபிடிக்கலாம். இது உரையாடலின் போது உங்கள் கையை தொடுவது அல்லது உங்களை நட்புடன் கட்டிப்பிடிப்பது போன்ற உடல் ரீதியான தொடர்பை பேணலாம். இந்த அறிகுறிகளில் சிலவற்றை நீங்கள் பார்க்க முடிந்தால் அல்லது சிறிது நேரம் கவனிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அதிர்ஷ்டத்தையும் அன்பையும் பெறுவீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.